ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த விஷயத்தை இன்றைக்கி விட்டால் மறுபடியும் எப்போ பண்ணலாம்ங்கிறதையும் சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு தந்தேராஸ் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வட மாநிலம் சைடு வந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு நாளாக கொண்டாடப்படுது. எதை எதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா தீபாவளியோட தொடக்கத்தை தான் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் நம்ம அக்ஷய திருதியை நம்ம ஊரில் எப்படி பண்ணுவோம், சேம் அதற்கு ஈக்குவலான ஒரு புனிதமான நாளாக வந்து இந்த நாளை வந்து பார்க்குறாங்க. ரொம்ப சூப்பராக இதை பண்ணுவாங்க. அதை வந்து ரொம்ப பிலீவ் பண்ணுறாங்க அந்த விஷயத்தை. இது பண்ணால் வந்து நமக்கு நல்லா இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவும் பர்டிகுலராக எதுக்குன்னா செல்வம், பணம், காசு, செல்வம்லாம் வந்து தங்கி இருக்கிறதுக்கு இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சரிங்களா? இதை வந்து என்னென்னா தேய்பிரையில் தான் பண்ணுவாங்க. தேய்பிரை திரையோதசி திதியில தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால் தந்திரி தியோதசி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ இதை வந்துட்டு நீங்கள் செய்கிறதுக்கு எந்த நாள், தீபாவளி அன்னைக்கு செய்கிறதுங்கிறது ஒரு நாள் இருந்தாலுமே புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்கள்ல, புதன்கிழமை அன்னைக்கு பண்ணுறதுங்கிறது இன்னும் சிறப்புங்கிற மாதிரியும் இருக்குது. சரிங்களா? இது வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு மெத்தட். நிறைய பேர்த்துக்கு இது தெரிஞ்சிருக்காது. இது பேஸ் பண்ணி சில விஷயங்களை நீங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த மெத்தட் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. இது வந்து நம்ம என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது இந்த மெத்தட் வந்து வட மாநிலத்தில் ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கேன். நம்ம ஊர்லேயும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் பல பேருக்கும் தெரியாது. ஏன்னா சில ரகசியமான முறைகள், அதாவது செல்வத்தை ஈர்க்கவும் பணம் காசு தங்கறக்கும் சில ரகசியமான முறைகளை வந்துட்டு மார்வாடிகள் எல்லாம் ட்ரை பண்ணுறது நிறைய விஷயங்கள் இருக்குது. அது சில முறைகள் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இந்த ரகசியமான முறைகளெல்லாம் நமக்கு ஃபாலோ பண்ணி தெரிஞ்சிட்டாலே நம்ம வாழ்க்கையிலும் இந்த செல்வ செழிப்பு அப்படிங்கிறது வரும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க, நம்மளே நினச்சிருப்போம் வெளியூர்லேருந்து வந்து இங்கே வந்து செட்டில் ஆகி எப்படி இந்த அளவுக்கு இவங்களாம் வசதியாக இருக்காங்க, அங்கேருந்து வந்து இங்கே நல்லா இருக்காங்க, நம்ம இந்த ஊர்லேயே இருக்கோம், ஆனால் வந்து நமக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே அப்படிங்கிறது நீங்கள் நிறைய பேர்த்த கம்பேர் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்க சில தாந்திரிக ரீதியான உண்மைகளும் வந்து இருக்குது. இன்னைக்கு வந்து நான் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது என்னென்னா புதன்கிழமைக்கு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். இந்த வழிபாடு செய்யறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சுத்தமாக இருக்கணும். பீரியட்ஸ் இல்லாமல் நான்வெஜ் சாப்பிடாம சுத்தமான முறையில் தான் இது செய்யணும். புதன்கிழமைக்கு இதை செய்யலாம், ப்ளஸ் பௌர்ணமியில் செய்யலாம். சரிங்களா? இந்த இரண்டு நாட்களில் இதை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அன்றைய நாளை தொடங்குற மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இதை செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரம் யாராவது இருந்துச்சுன்னா அங்கே தான் நமக்கு வேலையே. சரிங்களா? நிறைய இடத்துல அரச மரம் ஓரியன்டான நிறைய தாந்திரீக விஷயங்கள் நம்ம பண்ணியிருப்போம். ஏன்னா அரச மரத்தில் வந்துட்டு மும்மூர்த்திகளும் இருக்காங்க. அதை வந்து அரச மரத்தை சுற்றி வந்து வழிபாடு பண்ணுறதுங்கிறது நிறைய விஷயத்துக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை, நிறைய தடைக்கு இதில் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால தான் அரச மரம் வந்து புனிதமான ஒரு மரமாக வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த அரச மரத்தடியை நம்ம சுற்றி வர்றது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலுமே நம்ம செய்ய போகிற வழிபாட்டுக்கு என்ன பண்ணணும்னா, அரச மரம் இருக்கு இல்லைங்களா, அரச மரத்தடியில் இருக்க அந்த மண், அரச மர வேருக்கு கீழே, அதாவது அந்த மரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மரத்துக்கிட்ட கீழே மண் இருக்கும் வேர்கிட்ட. அந்த வேர்கிட்ட இருக்கிற மண் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு வரணும். எப்போ எடுத்துகிட்டு வரணும்னா புதன்கிழமை. நான் சொன்ன மாதிரி இந்த வழிபாடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா புதன்கிழமை அன்னைக்கு மண் எடுக்கணும். விட்டவங்க பௌர்ணமியில் எடுங்க. இந்த இரண்டு நாட்களை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அரச மரத்தடியிலிருந்து மண் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் வைக்கணுங்க. இப்போது இதை சாதாரணமாக வைக்கக்கூடாது. வீட்டில் வைங்கன்னா கொண்டு அப்படி டைரெக்டாக ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறது அப்படி கிடையாது. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, எடுக்கிறதா இருந்துச்சுன்னா அரச மரத்தடி மண்ணை ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு முன்னாடி எடுக்கணும். சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு அப்புறம் அரச மரத்தடியிலேருந்து மண் எடுக்கக்கூடாது. அது ஒரு ரூல் இருக்குது, சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை எடுத்துக்கொண்டே அப்படியே ஒரு டப்பாலெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது. ஒரு ரெட் கலர் துணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சிவப்பு நிற துணி எடுத்து அந்த சிவப்பு நிற துணியில தான் இந்த மண்ணை போட்டு வைக்கணும். சாதாரணமாக கீழே வைக்கிற மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது. நீங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும்போது ஒரு பேப்பரில் போட்டு கட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பட் வீட்டுக்கு கொண்டாந்து வைக்கும் போது ஒரு சிவப்பு துணியை ரெடி பண்ணி முன்னாடியே வச்சுட்டு அந்த சிவப்பு துணியில் இந்த மண்ணை வந்து போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் கரெக்டாக வச்சுருங்க, சரிங்களா? பூஜை அறையில் தான் இது இருக்கணும். பூஜை அறையில் வைக்க முடியாதவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், பீரோவில் வைக்கலாம். அது பூஜை பண்ணி முடிச்சுட்டு கொண்டே நீங்கள் பீரோவில் வச்சுக்கலாம். ஸோ அப்படி கூட நீங்கள் செய்யலாம். சிவப்பு துணியில் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நான் சொல்கிற இந்த பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதை என்ன பண்ணுன்னா, சின்னதாக ஒரு முடிச்சாட்டை போட்டு அந்த மண்ணை அப்படியே கட்டி வச்சுக்கோங்க, சரிங்களா? கட்டி வச்சுட்டு இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இந்த மண்ணில் வந்துட்டு மும்மூர்த்திகளும் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. பிரம்மா, விஷ்ணு, sivan இவங்க மூணு பேரும் அடக்கமாக இருக்கிற ஒரு இடம் எதுன்னா அரச மரம். அந்த மூன்று தெய்வங்களையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சாச்சு. பணம், பொருள், செல்வாக்குக்காக வேண்டி நம்ம எத்தனையோ விஷயங்கள் செய்கிறோம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உண்மையிலேயே வேறு லெவலில் ஒரு மாற்றம் இருக்குங்க. அது எப்படி சொல்கிறதுனா, மூட்டை மூட்டையாக உங்ககிட்ட பணம், காசு, நகையெல்லாம் இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும், அதை ஜஸ்ட் நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். இது வந்துட்டுங்க பணம் காசு விஷயத்தில் தொழில் ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அப்படி ஒரு மாற்றத்தை நமக்கு செஞ்சு கொடுக்குமாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமானது இந்த வழிபாடு அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. சித்தர்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த வழிபாடு செஞ்சாலே போதும், எங்கிருந்தாவது பணம் நம்மளை தேடி வந்துட்டே இருக்குன்ற மாதிரி இதை பர்டிகுலராக சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வழிபாடு செய்யுங்க. நம்ம அரச மரத்தடி மண்ணை வீட்டில் வச்சுட்டாலே மும்மூர்த்திகளும் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு சமம் அது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், புதன்கிழமை அன்னைக்கு இதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு கையோடு நல்லா சுவாமிக்கிட்ட நல்லா வேண்டிட்டு, இதுக்கப்புறம் நான் நல்லா இருப்பேன், பணம் காசு செல்வாக்கு என்கிட்ட தங்கி இருக்கணும்னு சொல்லிட்டு டெய்லியும் நீங்கள் தீபம் வைப்பீங்க இல்லையா, பூஜை அறையில் தீபம் வச்சு வழிபாடு பண்ணும்போது கற்பூர ஆராதனையில் காமிக்கும் போது அந்த மண் மூட்டை இருக்கு இல்லையா, அரச மரத்தடி மண் மூட்டை, அதுக்கும் காமிச்சிருங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். இதை செய்யும் போது என்ன பண்ணுன்னா, மும்மூர்த்திகளோட யோக மந்திரம்னு சொல்லியிருக்கு. இந்த யோக மந்திரம் எதுக்கு உதவி பண்ணுன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, பணம், காசு, செல்வாக்கு, அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம், திடீர் ராஜயோகம், இந்த மாதிரி நிறைய வகையில் உதவி செய்யுமா. இந்த மந்திரத்தை, இந்த பூஜை நீங்கள் எப்பெல்லாம் தீபாராதனை காமிக்கிறீங்களோ அப்போ மட்டும் ஒரு மூணே மூணு வாட்டி அந்த மந்திரத்தையும் சொல்லிகிட்டே இந்த பூஜையை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் வளர்ச்சிங்கிறத நீங்கள் பார்க்க முடியுங்க.
இதெல்லாம் தாந்திரிக ரீதியாக நிறைய பேர் சீக்ரெட்டாக செஞ்சிட்ருக்கிற ஒரு மெத்தட். நிறைய பேர் இதை வெளியே சொல்ல மாட்டாங்க. பணம் தான் நிறைய பேர்த்துக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. நம்மளோட வளர்ச்சிங்கிறது நம்ம பார்க்கவே முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால தான் இன்றைக்கி இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இந்த புதன்கிழமையை விட்டவங்க பௌர்ணமியில் செய்யலாம். இதை பர்டிகுலராக வடநாட்டு சைடெல்லாம் பார்த்திங்கன்னா தீபாவளி அன்னைக்கு செய்வாங்க. ஸோ இந்த மண்ணு நீங்கள் எடுத்து வச்சுருந்தாலும் தீபாவளி அன்னைக்கு ஒரு பூஜை, ஒரு ஸ்பெஷலான ஒரு பூஜை, ஒரு பிரசாதம் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறனாலும் பண்ணுங்க. தீபாவளி அன்னைக்கு நம்ம செய்யறதுங்கிறது அக்ஷய திருதியைக்கு ஈக்குவலான ஒரு பலன் கொடுக்குன்ற மாதிரி ஒரு விசேஷம் இருக்குது. அதனால் எப்பெல்லாம் செய்யலாம்ங்கிறத சொல்லிட்டேன், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் ஒன்றுங்க, மண் எடுக்கிறது மட்டும் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தயவு செஞ்சு எடுக்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி எடுக்கணும். எடுக்கிறதா இருந்தால் புதன்கிழமை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் மட்டும் எடுத்து நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. ஒரு வாட்டி எடுத்து வச்சாலே போதும், சரிங்களா? அது வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பழைய மண் எடுத்துக்கொண்டே திருப்பி அந்த அரச மரத்தடியிலே போட்டுட்டு புது மண் நீங்கள் திருப்பி ஒரு நல்ல நாள் பார்த்து எடுத்துக்கலாம். அது வந்துட்டு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். இப்போ நான் சொன்னாலே அந்த யோகா மந்திரம்ங்கிறது இதுதான். அது எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓம் திகம்பராய வித்மஹே யோகா ரூடாய தீமஹி தன்னோ தத்த பிரச்சோதயாத். இதுதாங்க இந்த மந்திரத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி சொன்னாலே போதும். எப்பெல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ அந்த மண்ணை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மண்ணை கையில் எடுத்து வச்சுட்டு ஒரு மூணு வாட்டி சொல்லிவிட்டு திருப்பி சுவாமிக்கிட்டே வச்சுருங்க. நிறைய யோகங்கள் நமக்கு தேடி தேடி வருங்க. ரொம்ப ரொம்ப லக்கியான ஒரு மெத்தடுன்னு இதை சொல்லலாம். நமக்கு ஒரு நல்ல நேரம் யோகம் இருந்தால் தான் இதை செய்யக்கூட முடியணும். சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே நினைக்காதீங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே பணம் ரீதியாக ஒரு முன்னேற்றங்கிறது தெரியும், சரிங்களா? ஒன்றுமே இல்லாதவங்கள கூட, குப்பையில் இருக்கிறவங்கள கூட இது கோபுரத்தில் கொண்டே வைக்குமா, அப்படி ஒரு மெத்தடுங்கிற மாதிரி தான் இது கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.